ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாழ்வு பெறும் நேரம் என்கிற இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய கடவுளுக்கு வேதாகமத்தில் அநேக பெயர்கள் உண்டு. அதிலே நம்ம எல்லாருக்கும் பிடித்த பெயர் ஒன்று உண்டு. அது மிகவும் ஆச்சரியமான ஒரு பெயராகவும் இருக்கிறது. சங்கீதம் 65 2வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், தேவனை ஜெபத்தை கேட்கிறவரே என்று சொல்லி சங்கீதக்காரர் அழைக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவருடைய பெயர் ஜெபத்தை கேட்கிறவராம். என்ன ஒரு அருமையான பெயர் அல்லவா? சங்கீதம் 65 2வது வசனம் அவ்வாறு தான் சொல்லுகிறது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று அவர் சொன்னார். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று இயேசு சொன்னார். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லி நமது karthar சொன்னார். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்லி வேதாகமம் மிகுந்த திட்டமும் தெளிவுமாக நமக்கு போதிக்கிறது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு அநேக குடும்பங்களை சந்திக்கும் பொழுது அநேக சகோதரர்கள் எங்களிடத்திலே வந்து கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நான் எவ்வளவோ ஜெபிக்கிறேன், எத்தனையோ ஆலயங்களுக்கு நான் போகிறேன், எத்தனையோ முறை ஜெபக்கூட்டங்களுக்கு போய் வருகிறேன், வாரந்தோறும் உபவாசம் இருக்கிறேன், ஏழைகளுக்கெல்லாம் கூட நான் உதவி செய்கிறேன், பக்திக்குரிய காரியங்கள் என்னென்ன இருக்குமோ அவைகள் எல்லாவற்றையும் நான் செய்ய முற்படுகிறேன். ஆனாலும் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வந்த பாடில்லை. நான் ஆண்டவரிடத்திலே கேட்ட மன்றாட்டுக்கு அவர் இன்னும் பதில் கொடுக்கவில்லை. ஏன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வரவில்லை? நான் என்ன செய்ய வேண்டும்? அதை நான் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அநேக சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் கூட ஒருவேளை இந்த கேள்வியை கேட்டு புரியாத புதிராக, பதில் கிடைக்காத ஒரு கேள்வியாக உங்களுடைய வாழ்க்கையில் அது அநேக நாட்களாக இருந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் இந்த கேள்விக்கு நிச்சயமாய் பதில் தருவார். ஏன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரவில்லை, அல்லது ஏன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தாமதிக்கிறது? இதுதான் கேள்வி. பிரியமானவர்களே, ஒரு சில வருஷங்களுக்கு முன்பு நாங்கள் விடுமுறையில இந்தியாவுக்கு போய்விட்டு மீண்டும் பாரிஸ் நகரத்திற்கு வந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்களுடைய விமானம் ஜெர்மனி தேசத்தில் பிராங்க்ஃபர்ட் நகரத்திலே தரையிறங்கியது. ஒரு மணி நேரம் அந்த இடத்துல அந்த விமானம் இருந்துவிட்டு மீண்டும் புறப்பட்டு பாரிஸுக்கு வர வேண்டும். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த ஜெர்மனி தேசத்தில் எங்களுடைய விமானம் தரை இறங்கிய உடனே ஒரு அறிவிப்பு வந்தது. அது என்ன அறிவிப்பு தெரியுமா? வானம் மிகுந்த மேகமூட்டமாய் இருக்கின்றபடினால் விமானம் உடனே புறப்பட்டு போகாது. ஒரு சில மணி நேரங்கள் இந்த ஜெர்மனி தேசத்திலே பிராங்க்ஃபர்ட் நகரத்திலே இந்த விமானம் தங்கியிருக்கும். அதற்கு பிற்பாடுதான் நாங்கள் புறப்படுவோம் என்று சொல்லிவிட்டார்கள். சுமார் 3 மணி நேரம் கழித்து அந்த விமானம் அந்த இடத்திலிருந்து புறப்பட தயாரானது. உண்மையிலே சொல்ல போனால் அந்த நாளில் மிகுந்த மேகமூட்டம் இருந்தது. நாங்கள் அந்த இடத்துல வந்து இறங்கின நேரம் காலை சுமார் 8 மணி. 3 மணி நேரமாக அந்த விமானம் அதே இடத்திலே நின்று கொண்டிருந்தது. காரணம், எவ்வளவு மேகமூட்டம் இருந்தது என்று சொன்னால், அன்றைக்கு வெளியிலே பார்த்தால் மாலை 6 மணி போல் இருளாயிருந்தது. மாலை வேளை போல் அந்த நாள் இருளாயிருந்தது. அவ்வளவு மேகமூட்டம். பிற்பாடு சுமார் 12 மணி இருக்கும். அப்பொழுதும் அந்த இருள் இருந்து கொண்டு தான் இருந்தது. ஆனாலும் எங்களுடைய விமானம் புறப்பட ஆரம்பித்தது. நாங்களும் சீக்கிரமாக பாரிஸ் போய் சென்று விடுவோம் என்று சொல்லி ஆண்டவரை துதித்து கொண்டே எங்களுடைய இருக்கைகளிலே நாங்கள் அமர்ந்திருந்தோம்.
விமானம் புறப்பட்ட பொழுது பொறுமையாக அது வானத்திலே பறக்க ஆரம்பித்தது. சுற்றுமுற்றும் பார்த்தால் அந்த மாலை 6 மணி வேளை போலத்தான் இருந்தது. ஆனால் திடீரென்று அந்த விமானம் மேகங்களை தாண்டி கொண்டு பறக்க ஆரம்பித்தது. உடனே அந்த விமானத்திற்குள் வெளிச்சம் வர ஆரம்பித்தது. நண்பகல் வேளை நாங்கள் உணர்ந்தோம். என்ன திடீரென்று வெளிச்சம் வருகிறதே என்று சொல்லி திரும்பி பார்த்தால், ஜன்னல் வழியாக பார்த்தால் விமானம் மேகத்தை தாண்டி பறந்து கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் புரிந்தது, அங்கு சூரியன் எப்பொழுதும் போலவே நண்பகலிலே எப்படி தன்னுடைய கதிர்களை அது கொடுக்குமோ அதே போல தன்னுடைய கதிர்களை கொடுத்து கொண்டு பிரகாசமாய் வீசிக்கொண்டிருந்தது. ஆம் அன்பார்ந்தவர்களே, அப்பொழுதுதான் ஒரு காரியம் எங்களுக்கு விளங்கியது. இந்த விமானம் கீழே இருந்தபோது ஏன் இந்த சூரிய கதிர்கள் இந்த விமானத்தை வந்து அடையவில்லை? அதற்கு ஒரே ஒரு காரணம். அது என்ன தெரியுமா? அந்த சூரியனுக்கும் அந்த பிராங்க்ஃபர்ட் நகர விமான மைதானத்திற்கும் இடையில் இருண்ட மேகங்கள், இருண்ட மேகங்கள். அந்த சூரியனுடைய கதிர்கள் அந்த பூமியிலே விழாதபடிக்கு தடை செய்து கொண்டிருந்தது. ஆகவே அந்த விமான தளத்திலிருந்து மேலே பார்க்கிறவருக்கு சூரியன் தெரியவில்லை, பிரகாசம் தெரியவில்லை. மாலை நேரம் போல் காட்சி அளித்தது. சூரியன் எங்கேயோ போய் மறைந்து விட்டது போல், அஸ்தமனம் ஆகிவிட்டது போல் காட்சி அளித்தது. ஆனால் அந்த விமானம் அந்த மேகங்களை தாண்டி பறந்த போதோ ஒரு உண்மை நமக்கு புரிகிறது. அது என்ன? அந்த சூரியன் அங்கேதான் இருக்கிறது. அது எப்பொழுதும் போல வெளிச்சத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த வெளிச்சம் அந்த விமான தளத்திலே வந்து விழவில்லை, அந்த விமானத்தின் மேல் வந்து விழவில்லை, எங்கள் மேல் வந்து விழவில்லை. காரணம், அந்த சூரியனுடைய வெளிச்சம் வராதபடிக்கு இருண்ட மேகங்கள் தடையாய் இருந்திருக்கிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, அப்படித்தான் எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்தை வாசித்து பாருங்கள். 5ஆம் அதிகாரம் 25வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உங்களுடைய பாவங்களே உங்களுக்கு நன்மை வராதபடிக்கு தடையாயிருக்கின்றன. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் இறங்காதபடிக்கு உங்களுடைய பாவங்கள் தடையாய் இருக்கின்றன என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கிற மக்கள் போலவே அன்றைக்கு இருந்த இஸ்ராயல் மக்கள் இவ்வாறு புலம்பினார்களாம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் வாசித்து பாருங்கள், 14, 15. அவர்கள் சொன்னார்கள், ஓ, எங்களுடைய தேவன் எங்களை மறந்து விட்டார், எங்களுடைய தேவன் எங்களை கைவிட்டார். காரணம், எங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கவில்லை. அதற்கு ஆண்டவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? பெண்ணானவள் தன்னுடைய கை குழந்தையை மறப்பாளா? தான் பால் கொடுக்கிற பிள்ளையை அவள் மறந்து விடுவாளா? ஓ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்னார். அவர் ஒருபோதும் மறப்பதில்லை என்று சொல்லி அந்த புலம்பலுக்கு பதில் கொடுத்தார். நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? ஓ, என்னுடைய தேவன் என்னை மறந்து விட்டார், அவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி அழுகிறாயா? பைபிள் சொல்லுகிறது, அவர் உன்னை மறக்கவில்லை. அப்படி என்றால் அவருடைய ஆசீர்வாதம் ஏன் உன்னிடத்திலே வரவில்லை? ஒரே ஒரு காரணம் தான், என்னுடைய பாவம், உன்னுடைய பாவம், நம்முடைய பாவம், அந்த ஆசீர்வாதம் நம்மேல், நம்முடைய குடும்பத்தின் மேல், நம்முடைய வீட்டின் மேல் இறங்காதபடிக்கு அது தடையாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. புலம்பல் ஆகமம் 3ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் அதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஜெபம், எங்களுடைய ஜெபம் உம்மிடத்திலே வராதபடிக்கு நீர் உம்மை மூடிக்கொள்ளுகிறீர். ஓ, என்ன பயங்கரம் இல்லையா? நம்முடைய ஜெபம் தேவனிடத்திலே வராதபடிக்கு அவர் தம்மை மூடிக்கொள்ளுகிறாராம். காரணம் என்ன? 42வது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் துரோகம் செய்தோம், நாங்கள் பாவம் செய்தோம். பாவம் செய்தால் ஏன் தேவன் நம்முடைய ஜெபம் அவரிடத்திலே வராதபடிக்கு தம்மை மூடிக்கொள்ள வேண்டும்? வெளியிலே சென்று சூரியனை நோக்கி பாருங்கள், நம்மால் பார்க்க முடிகிறதா? முடியாது. கண் கூசுகிறது அல்லவா? வெளிச்சத்தை பார்க்க மனுஷனுடைய கண் கூசுகிறது, பார்க்க முடியாமல் முகத்தை மூடிக்கொள்ளுகிறான். அதே போல தேவன் பாவத்தை பார்க்க முடியாதவர், பாவம் நிறைந்த இடத்தில் வாழ முடியாதவர், அதை பார்க்க முடியாமல் அவர் தம்மை மூடிக்கொள்ளுகிறார். மனுஷர்கள் துரோகம் செய்து பாவம் செய்து அவருடைய சன்னிதானத்திலே வரும் பொழுது அதை அவர் பார்க்க முடியாமல் அவர் தம்மை மூடிக்கொள்ளுகிறார். ஆகவே தான் பைபிள் சொன்னது, அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் உமக்கு விரோதமாய் துரோகம் செய்தோம். மீண்டும் ஏசாயா 59 முதல் 2 வசனங்களை வாசித்து பாருங்கள். எத்தனையோ முறை நீங்கள் பிரசங்கத்திலே கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ முறை உங்களுடைய போதகர் அதை பற்றி பேசியிருப்பார்கள், எத்தனையோ முறை நீங்களும் பிரசங்கம் செய்திருப்பீர்கள்.
தேவனுடைய கரம் குறுகிவிடவில்லை, தேவனுடைய செவி மந்தமாகி விடவில்லை. ஓ ஆண்டவரே, உமக்கு கண் இல்லையா, உமக்கு காது இல்லையா என்று கேட்கிறவர்களே, பைபிள் சொல்லுகிறது, அவருடைய கரம் குறுகிவிடவில்லை, அவருடைய செவி மந்தமாகி விடவில்லை. ஆனால் அந்த ஆசீர்வாதங்கள் நம்மேல் இறங்காதபடிக்கு நம்முடைய பாவம் அவருக்கும் நமக்கும் இடையே தடை சுவராயிருக்கிறது. பாருங்கள், நம்முடைய ஜெபம் அவரிடத்திலே போகாதபடிக்கு அவர் தம்மை மூடிக்கொள்ளுகிறார். காரணம் நம்முடைய பாவம் மட்டுமல்ல, அவருடைய ஆசீர்வாதம் நம்மேல் இறங்காதபடிக்கு தடுப்பு சுவர் ஒன்று நடுவில் இருந்து தடை செய்கிறது. அது நம்முடைய பாவம். இப்படி நம்முடைய பாவம் தடை செய்கிறபடினால் ஆசீர்வாதம் நமக்கு வரவில்லை. இன்றைக்கு நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? கடவுளுக்கு கண் இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்கிறாயா? கண்ணை கொடுத்தவர் காணாமல் இருப்பாரா? அவருக்கு காது இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்கிறாயா? காதை கொடுத்தவர் கேளாமல் இருப்பாரா? பால் குடிக்கிற ஒரு குழந்தையை ஒரு பெண் தாய் மறப்பாளா? அவள் மறந்தாலும் அவர் மறக்க மாட்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காத போது இரண்டு காரியங்களை மக்கள் செய்து விடுகிறார்கள். என்ன? கடவுள் இல்லை என்று சொல்லி விடுகிறார்கள். ஐயா, ஒரு மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையில ஒரு மனுஷன் போய் ஒளிந்து கொண்டு இருட்டில இருந்து கொண்டு, ஓ இங்கு வெளிச்சம் வரவில்லை, ஆகவே கடவுள் அந்த சூரியன் இல்லை, வெளிச்சம் கொடுக்கிற அந்த சூரியன் இல்லை என்று சொன்னால் அது எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கும் இல்லையா? சூரியன் அங்கே தான் இருக்கிறது, வெளிச்சம் அங்கே தான் இருக்கிறது. ஆனால் அந்த சூரியன் தன்னுடைய வெளிச்சத்தை கொடுக்க முடியாதபடிக்கு இந்த மனுஷன் மலையின் அடிவாரத்திலே குகைக்குள் இருக்கிறான். கடவுள் இல்லை இல்லை என்று சொல்லாதே, அவர் அங்கே தான் இருக்கிறார், சூரியன் அங்கே தான் இருக்கிறது. ஆனால் நீ வெளியே வர வேண்டும், நீ வெளியே வர வேண்டும் அன்பார்ந்தவனே, நீ வெளியே வர வேண்டும் மகளே என்று சொல்லி தேவன் உன்னை இன்றைக்கு அழைக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் அங்கே தான் இருக்கிறது. ஆனால் உனக்கு அந்த ஆசீர்வாதம் வர வேண்டுமா? நீ வெளியே வா. எங்கேயோ இருந்து கொண்டு ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய மகன் உன்னுடைய வீட்டை விட்டு ஓடிப்போய் எங்கேயோ தூர தேசத்திலே அமர்ந்து கொண்டு அங்கு பிச்சை எடுத்துக் கொண்டு இருப்பான் என்று சொன்னால், அங்கிருந்து அவன் உனக்கு ஒரு கடிதம் எழுதுவான் என்று சொன்னால், அப்பா அம்மா எனக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுப்பி வையும் என்று சொன்னால் நீ அனுப்புவாயா? நீ என்ன எழுதுவாய் கடிதம்? மகனே மகளே, முதலாவது நீ என்னுடைய வீட்டிற்கு வா, என்னுடைய பணம் உன்னுடையது என்று சொல்ல மாட்டாயா?
அவர்களுக்கு நீங்கள் பணம் அனுப்பி வைப்பீர்களா? உதவி செய்வீர்களா? இல்லை. உங்களுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீர்கள். காரணம், 10,000 ரூபாய் அனுப்பி வைப்பது ஒரு நிரந்தரமான தீர்வாய் இருக்காது. நிரந்தரமான தீர்வு உங்களுடைய வீட்டிற்கு உன்னுடைய மகன் வருவது தான். அப்படித்தான் தேவனும் அவருடைய வீட்டிற்கு நீ வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். பைபிள் சொல்லுகிறது, நீ அப்படி அவருடைய வீட்டிற்கு வரும் பொழுது அவருடையதெல்லாம் உன்னுடையதா இருக்கும் மகனே, அவருடையதெல்லாம் உன்னுடையதா இருக்கும் மகளே. வேதத்தை வாசித்து பாருங்கள். ஏசாயா 60ஆம் அதிகாரம் முதல் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, படுத்து கொண்டிருக்காதே, சோம்பேறித்தனமா இருக்காதே, விழுந்து போயிருக்காதே, பாவத்திலே தள்ளுண்டு போயிருக்காதே, நீ விட்டு எழுந்திரு, எழும்பு, பிரகாசி. இதுதான் ஏசாயா 60ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிற வார்த்தை. அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? 30வது வசனம் சொல்லுகிறது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. எப்போது? நீ எழும்பி பிரகாசிக்கும் போது. எழும்பினதுண்டா? நீ பிரகாசிக்கிறதுண்டா? மட்டுமல்ல, இதோ நீ எழும்பி பிரகாசி, உன் சூரியன் அஸ்தமனம் ஆவதில்லை, உன்னுடைய துக்க நாட்கள் அப்பொழுது முடிந்து போகும். நீ எழும்பி வா, அப்பொழுது உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போக வேண்டுமா? உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வேண்டுமா? மகிமை, மகத்துவம், ஆசீர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டுமா? வெளியே வா, உன்னுடைய அந்த குகையை விட்டு வெளியே வா, பாவத்தை விட்டு வெளியே வா, உன் ஜெபம் கேட்கப்படும். ஜக்காரியா 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, பாபிலோன் குமாரத்தினிடத்திலே குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். பாபிலோன் பாவத்தை குறிக்கிறது. பாவத்திலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், நாச மோசங்களிலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், தீய பழக்க வழக்கத்திலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், கெட்ட வேசித்தன சிந்தனையிலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், மாய்மாலத்திலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், நன்றி கெட்டத்தனத்திலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், மற்றவர்களுக்கு முன்பாக பரிசுத்தவான் போல் நடிக்கிற பழக்கத்திலிருந்து உன்னை விடுவித்துக்கொள். அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அப்பொழுது மகிமை உண்டாகும். மட்டுமல்ல, அப்பொழுது வேறொரு காரியமும் உண்டாகுமாம். அப்பொழுது எப்பொழுது? உன்னை நீ விடுவித்துக் கொள்ளும் பொழுது உன்னை தொடுகிறவன் என்னுடைய கண்ணின் மணியை தொடுகிறான். பார்த்தீர்களா பிரியமானவர்களே? உங்களை தொடுகிறவர்கள் தேவனுடைய கண்ணின் மணியை தொடுகிறது போல் இருக்க வேண்டுமா?
பாபிலோனை விட்டு வெளியே வாருங்கள், மனம் திரும்புங்கள், அப்பொழுது மகிமை உண்டாகும். காரணம், இத்தனை நாட்களாக கேட்கப்படாமல் இருந்த ஜெபம் கேட்கப்படும். தடையை தகர்த்தெறிகிறவர் முன்னாலே போகிறார் என்று சொல்லுகிறாயே, நல்லது, அவர் நிச்சயம் தடையை தகர்த்தெறிவார். ஆனால் பாவம் தடையா இருக்கிறதே, அதை நீதான் தகர்த்தெறிய வேண்டும். தகர்த்தெறிய தயாரா? அப்பொழுது உன் ஜெபம் கேட்கப்படும். இப்பொழுது அந்த தடையை தகர்த்தெறிவோம், பாவங்களை விட்டு விடுவோம். நம்முடைய ஜெபத்தை தேவன் கேட்க ஆரம்பிப்பார். ஆசீர்வாதம் மழையென நம்முடைய வாழ்க்கையிலே வந்திறங்கும். இருக்கிற இடத்திலேயே கண்களை மூடி தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபத்தை ஏறெடுப்போமா? உங்களுடைய ஜெபம் இன்றையிலிருந்து கேட்கப்படும், மகிமை உண்டாகும். நீயோ பாவத்திலிருந்து வெளியே வா. வெளியே வருவாயா? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நல்ல பரலோக பிதாவே, இத்தனை நாட்கள் நாங்கள் பாவத்திலே சிக்கிக்கொண்டு பாவத்திற்குள் இருந்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருந்தோம், அறியாமல் இருந்தோம். இன்றைக்கோ எங்களுடைய பாவங்களை விட்டுவிட தயாரா இருக்கிறோம். குகையை விட்டு வெளியே வர தயாரா இருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. யாரெல்லாம் இந்த ஜெபத்தோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, பாவத்தை விட்டு வெளியிலே வர ஜெபிக்கிறார்களோ, பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவி பரிசுத்தப்படுத்துவதாக. பாவமாகிய தடைகள் இந்த குரல் ஒலிக்கிற எல்லா குடும்பங்களிலிருந்தும் இயேசுவின் நாமத்திலே விலக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். விடுதலை உண்டாக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நோயிலிருந்து விடுதலை விரும்பி கேட்கிறவர்கள், விசா வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறவர்கள், அப்பா வெளிநாடுகளிலே தங்கி இருக்க தாள் வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்கள், குடும்ப சமாதானத்திற்காய் ஜெபிக்கிறவர்கள், வேலைக்காய் ஜெபிக்கிறவர்கள், இயேசுவின் நாமத்திலே ஜெபத்திற்கு பதிலை இப்பொழுது பெற்றுக்கொள்வார்களாக. எந்த தேசத்திலிருந்து இந்த ஜெபத்தை அவர்கள் செய்தாலும் இப்பொழுதே அந்த இடத்துல இறங்கி நீர் பதில் கொடுப்பீராக. அற்புதம் நடப்பதாக. நீர் செய்கிறமைக்காக நன்றி. ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை கேட்கிறமைக்காக நன்றி. இப்பொழுது இந்த வீட்டில் ஒரு அற்புதம் நடப்பதாக. இயேசுவின் அற்புத நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் ஜெபத்தை கேட்கிறவர். இன்றைக்கு அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அந்த பதிலை உங்களுடைய வாழ்க்கையில கண் கூடாய் இனி பாருங்கள். பாவம் செய்யாமல் இருங்கள். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படுங்கள்.